Ponmudi, Duraimurugan, K N Nehru ஆகியோர் வரிசையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையில் ஈடுபட்டது. அறிவாலயத்தை கிடுகிடுக்க வைத்திருக்கிறது அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட அமலாக்கத்துறை சோதனை. இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில், அமைச்சர் IPeriyasamy வருவாய் மற்றும் சிறைத்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வருமான வரித்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்தனர். அந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்டம் சட்டத்தின் கீழ் அதிகாரிகள் தற்போது இந்த சோதனையை நடத்தியுள்ளனர். சென்னை, மதுரை, திண்டுக்கல் என அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான ஏழு இடங்கள் மற்றும் அவருடைய மகன் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடர்புடைய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் முக்கிய ஆவணங்கள், சொத்து ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள், முதலீட்டு ஆவணங்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர்களின் வங்கிக் கணக்குகள், நிறுவனங்களின் வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்திருப்பதாக கூறியுள்ளனர். அமலாக்கத்துறை சோதனை குறித்து அமைச்சரின் நெருக்கமானவர்கள் திண்டுக்கல் துரைராஜ் நகரில் சோதனையை முடித்துவிட்டு அதிகாரிகள் கிளம்பும் போது அவர்களை கைகுலுக்கித்தான் அனுப்பி வைத்தார் அமைச்சர் பெரியசாமி. வெளியில் வந்து பேசும்போது கூட தெம்பாகவே இருந்தார். ஆனால் செந்தில்குமாரோ சோதனை முடிந்து பேசிய போது கலங்கிய கண்களுடன் சட்டப்படி எதிர்கொள்வோம் என்றார். காரணம், தன் குடும்ப நிறுவனமான ஆதவன் ஃபுட்ஸால் ஏதாவது சிக்கல் ஏற்படுமோ என்று அவருக்குள் அச்சம்தான். கொரோனா காலகட்டத்தில் மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு உணவு வழங்க பல நிறுவனங்கள் போட்டி போட இறுதியில் இவரின் நிறுவனம்தான் டெண்டர் எடுத்து உணவு சப்ளை செய்ததா. மேலும் சீலாப்பாடியில் உள்ள தன் வீட்டை சுற்றிலும் இருந்த ஏழை மக்களின் நிலங்களையும் தேனியில் சில நிலங்களையும் வாங்கியிருக்கிறாரா. சொத்து குவிப்பு வழக்கில் செந்தில்குமார் பெயரும் இருப்பதால் நிலம், நகைகளில் ஏதாவது துப்பு கிடைத்தால் வழக்கை பலப்படுத்தும் எண்ணத்தில் ரெய்டு நடந்திருக்கலாம். பெரியசாமியின் மகள் இந்திராணி வீட்டிலும் மகன் செந்தில்குமார் வீட்டிலும் சில ஆவணங்களை எடுத்துச் சென்றதாக தெரிகிறது என்று கூறினர். அவர்கள் கூறியது போல அமைச்சருக்கு சொந்தமான இடங்களில் நடத்தப்பட்ட ரெய்டில் சொத்துக்கள், முதலீடுகள் தொடர்பான ஆவணங்களையும் இருளப்பா மில்லிலிருந்து சில ஆவணங்களையும் மின்னணு கருவிகளையும் கைப்பற்றியிருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சொத்து ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள், முதலீடு ஆவணங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி அதில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றிருந்தால் அமைச்சர் பெரியசாமி மற்றும் அவரது மகன் செந்தில்குமாருக்கு சம்மன் அனுப்பி நேரில் அழைத்து விசாரணை நடத்தப்படும் என அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அறிவாலய வட்டாரத்தில் பெரும் சிக்கலை உருவாக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் தமிழக நிதியமைச்சர் ThangamThennarasu எம்பி, Kanimozhi ஆகியோர் delhi யில் இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தென் மாவட்டங்கள் மற்றும் திண்டுக்கலை சுற்றியுள்ள சட்டமன்ற தொகுதிகளை திமுக கைப்பற்ற பணம் கொடுக்க தயாராகிவிட்டார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் இடி ரெய்டு நடத்தப்பட்டது என delhi தகவல்களும் வெளியாகியுள்ளன.